வணக்கம் and welcome back to our channel Voice of Ilak. என்னை அறிந்தால் படத்துல அஜித்துக்கு மகளா நடிச்சு தமிழ் சினிமாவில் அறிமுகமானவங்க தான் அனிகா. அதுக்கப்புறமா விஸ்வாசம் படத்துல அஜித் மற்றும் நயன்தாராவுடைய மகளா நடிச்சிருந்தாங்க. மலையாளத்துல ஹீரோயினா கடந்த வருஷம் அறிமுகமானாங்க. தன்னுடைய முதல் படத்திலேயே சர்ச்சைக்குரிய நெருக்கமான காட்சிகள் நடிச்சிருந்தாங்க. இது பரபரப்பா பேசப்பட்டுச்சு. மேலும் தற்போது தமிழிலையும் கதாநாயகி அறிமுகமாக இருக்காங்க. நடிகை அனிகா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அடிக்கடி தன் லேட்டஸ்ட் போட்டோஷூட் புகைப்படங்களை பகிர்வாங்க. அதுலயும் அவங்க வெளியிடக்கூடிய கிளாமர் போட்டோஷூட் புகைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியில படு வைரலாகும். அந்த வகையில இப்போ அட்டை படத்திற்கு கிளாமர் போட்டோஷூட் நடத்தியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் பலரும் இன்னும் கொஞ்ச நாட்கள்ல நயன்தாராவே மிஞ்சிடுவாங்கப்பா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ரியல் அம்மா நயன்தாராவே மிஞ்சிய மகள் அப்படின்னும் பத்தொன்பது வயதுல கிளாமர் குயினாக மாறும் நடிகை அப்படின்னும் பலரும் தங்களுடைய கமெண்ட்களை சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்துட்டு வராங்க. குழந்தை நட்சத்திரம் அறிமுகமான நடிகை அனிகா இப்போ இந்த அளவுக்கு மாறி இருக்கிறது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இதே போல சினிமா விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி.